இப்போ நவிகா குமார் கேட்ட கேள்விகள், அதுக்கு அண்ணாமலையோட பதில்களை பார்ப்போம். முதல் கேள்வி, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கும்? அண்ணாமலை அவர்கள் உடனே சொன்னார் இருபத்தஞ்சு சதவிகிதம். நவிகா குமார் கேட்டாங்க, நீங்க வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் கிட்ட தான் இருக்கீங்க, நீங்க சொல்றது இருபத்தஞ்சுங்கிறது ஐநூறு மடங்கு வளர்ச்சி, இதெல்லாம் உங்களுக்கே நம்புற மாதிரி இருக்கா, நீங்க தெரிஞ்சுதான் சொல்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலை அவர்கள் தெளிவா சொன்னார். என்னன்னா, இப்படி நான் ஒரு விஷயத்த சொல்லும் போது நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க, இது ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, ஆன் ரெக்கார்டு ஒரு விஷயத்த சொல்றேன், இதுல என்னுடைய பொலிட்டிக்கல் கிரெடிபிலிட்டி, அதாவது அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லைன்னா உறுதித்தன்மை, இது எல்லாமே வந்து நாளைக்கு கேள்விக்குறியாக்கப்படும். ஒருவேளை தப்பாச்சுன்னு சொன்னா நாளைக்கு நீங்க வந்து வாக்குகள் என்னப்படுறப்போ தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ரொம்பவே கம்மியான வாக்குகள் வாங்குச்சுன்னா நீங்க என்கிட்ட கேட்பீங்கல்ல, அன்னைக்கு சொன்னீங்களே அண்ணாமலை வரலன்னு சொல்லிட்டு. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சு நாங்க பண்ணியிருக்கிற கிரவுண்ட் ஒர்க்கு எனக்கு வந்து இந்த தமிழ்நாட்டு மேல இருக்கிற நம்பிக்கையில தான் நான் சொல்றேன், நிச்சயமா இருபத்தஞ்சு சதவிகிதம் வாங்குவோம். I am just a phone call away. என்னுடைய நம்பிக்கையை தெளிவா வெளிப்படுத்தியிருந்தாரு அண்ணாமலை அவர்கள்.